யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டேங்குது. பாடிட்டு தான் இருக்கேன். சாங்ஸ் இன்னும் வெயிட்டிங்ல தான் இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ண போறேன்.
இது ஆல்பம் ஏதோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னாங்க.
ஆமாம், ஆல்பம் பண்ணியிருக்கேன். ஸோ அது அந்த சாங் தான் வந்து நெக்ஸ்ட் மந்த் ரிலீஸ் பண்ணுறேன்.
இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த பைசன் படம் வந்து இப்போ பேசும் பொருளாக மாறி இருக்கு. உங்கள் பார்வையில் அந்த படம் பார்த்தீங்களா, எப்படி இருக்கு?
மாரி செல்வராஜ் அண்ணா பற்றி இப்போ இருக்கிற தலைமுறைகள் எல்லாருக்குமே தெரியும். கரெக்டான படத்தை தான் கொடுக்குறாரு, கரெக்டான ஒரு ஜென்ரேஷனில் கொடுக்குறாரு. ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்கள் அவங்களுக்கான ஒரு தேவையான ஒரு மூவி தான்.
அக்கா, அது சொல்ற மாதிரி இந்த அவேர்னஸ் ஏதாச்சும் இருக்கா? பப்ளிக் மத்தியில் அந்த அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்கு.
கண்டிப்பாக இங்கே நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா சாதியால் வந்து நிறைய இங்கே சூழ்ந்திருக்கிறப்போ ஒரு சிலருக்கு தான் வந்து அந்த தெளிவு இருக்கு. ஸோ அந்த ஒரு சிலர் வந்து அதை எல்லாருக்கும் தெளிவுபடுத்தணும். ஒரு சிலர் தெளிவுபடுத்தினாலே அந்த எல்லாருமே மாறுவாங்க அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நான் என்னை பொறுத்த வரைக்கும் எதுவுமே மாறாதுன்னு கிடையாது, எல்லாமே கண்டிப்பா ஒரு நாள் மாறும். முடிஞ்ச வரைக்கும் அதுக்கான மாற்றத்தை நாங்களும் வந்து உருவாக்கிட்டு தான் இருக்கோம். அது என்னோட பாடல்கள் மூலியமாகவும் நான் அதை உருவாக்கிட்டு தான் இருக்கேன்.